வணக்கம் அன்புக்குரியவர்களை, மீண்டும் ஒரு பதிவோடு உங்களை சந்திப்பதற்கு மற்ற மகிழ்ச்சி. நான் சொல்ல போகின்ற விடயத்திற்கு முன்பதாக இந்த சின்ன தம்பி ஒருத்தன் ஒரு விடயத்தை அழகாக சொல்கின்றான், சுருக்கமாக சொல்கின்றான். அதை கேளுங்கோ. அதுக்கு பின்னராக நான் கொஞ்சம் விவரமாக வருகின்றேன்.
வெள்ளி விழா ஆண்டில் சலங்கை பிரான்ஸ் தமிழர் புனர்வாழ்வு கழகம் வழங்கும் மாபெரும் பரத விழா. முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சகோதர சகோதரிகள், நாற்பதுக்கும் மேற்பட்ட குழுக்களாக எமது பாரம்பரிய கலை வடிவங்கள் நடனங்களாக சலங்கையின் வெள்ளி விழா ஆண்டிற்கு உறவுகளே வாரீர் வாரீர், சகோதர சகோதரிகளை கரகோஷம் வழங்கி வாழ்த்திட வரும் ஞாயிற்றுக்கிழமை ஒன்பதாம் தேதி மதியம் பன்னிரண்டு மணிக்கு. இடம் Gymnase Pierre Scohy, un bis rue Aristide Briand, quatre-vingt-treize mille six cents Aulnay-sous-Bois.
நல்லதுறவுகளே, அந்த தம்பி அழகாக சொல்லியிருக்கின்றான். அவனுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு, சரி, சலங்கை வரும் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற இருக்கின்றது அல்லவா? நீங்கள் நிறைய நிறையவே அறிந்து விட்டீர்கள். உங்களை வரவேற்பதற்கு நாங்கள் காத்திருக்கின்றோம். சரி, இந்த பொது போக்குவரத்தில் வருபவர்களுக்கான ஒரு பதிவாகவே இந்த பதிவினை தருகின்றேன். வழமையாக பொது போக்குவரத்தில் வருகின்றவர்கள் காதினூரிலிருந்து சாஸ்திகோல் விமான நிலையத்தை நோக்கி செல்கின்ற ஆர்ஆர்பி அல்லது மெத்ரிக்கிலேயை நோக்கி செல்கின்ற ஆர்ஆர்பி தொடர்ந்தினை நீங்கள் பெற்று சுலபமாக வந்து விடுவீர்கள். ஆனால் இம்முறையில் அதில் ஒரு சிறு சிக்கல் இருக்கின்றது. அவர்கள் தங்களுடைய திருத்த வேலைகள் காரணமாக வரும் சனி ஞாயிறு தினங்களில் ஆர்ஆர்பி தொடர்ந்து சேவை காதினோருக்கும் ஒன்லிசுபாக்கும் இடையில் தடைப்படுகின்றது. அதற்கு மாற்று வழிகள் தான் இங்கே உபயோகப்படுத்த வேண்டும் என்பதனை அறிய தருகின்றோம். அந்த வகையில் முதலாவதாக நான் சொல்லிக் கொள்கின்றேன், நீங்கள் காதினோரில் இருந்து ஆர்ஆர் டி, அதாவது சாசல், விலிலூபல் இப்படியாக செல்கின்ற அந்த ஆர்ஆர் டியை நீங்கள் பெற்றுக்கொள்வதன் மூலமாக சத்து பிரான்ஸ் தொடர்ந்து நிலையத்தில் அவர்கள் கொண்டு வந்து இறக்கி விடுவார்கள். அடுத்து நீங்கள் அங்கிருந்து விசேட பேருந்து சேவைகள் ஒன்லிசுபாவுக்காக விடப்படும். அவற்றில் வந்தும் வந்து கொள்ளலாம். அல்லது ஆர்ஆர் இ என்கின்ற தொடர்ந்து சேவை காதினோர் அல்ல மகந்தாவிலிருந்து கீழே புறப்படுகின்றது. அந்த மகந்தாவிலிருந்து நீங்கள் பெறுகின்ற பொழுது ஷெல் நோக்கி செல்கின்ற ஆர்ஆர் இ தொடர்ந்து பெற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்னால் பொண்டியில் நீங்கள் இறங்கீர்கள் என்று சொன்னால் டிராம் இலக்கம் நான்கு ஒன்லிசுவா நோக்கி செல்கின்ற டிராமில் ஏறுங்கள். அதில் கவனமாக இருக்க வேண்டும். இரண்டு டிராம்கள் ஒரே தடத்திலிருந்து புறப்படும். அதில் நீங்கள் ஒன்லிசுவா நோக்கி செல்கின்ற டிராமை நீங்கள் வருகின்ற பொழுது அதனுடைய இறுதி திரைப்படமான ஒன்லிசுவாவில் இறங்கினீர்கள் என்று சொன்னால் சுலபமாக அதாவது தொடர்ந்து நிலையத்தின் மறுபக்கத்துக்கு நீங்கள் வர வேண்டும். வந்தீர்கள் என்று சொன்னால் மண்டபத்தை சுலபமாக அடைந்து விடலாம். அல்லது லாக்ரோனோவிலிருந்து அறுநூற்றி ஏழு பேருந்து வருகின்றது. அந்த பேருந்தை நீங்கள் பெற்றுக்கொள்வதன் மூலமாக அறுநூற்றி ஏழு வில்பந்தை நோக்கி லாக்ரோனோவிலிருந்து புறப்பட்டு வருகின்றது. அதில் நீங்கள் இறங்க வேண்டிய இடம் ஒன்லிசுவாவில் அனத்தோல் பிரான்ஸ் என்கின்ற திரைப்படத்தில் நீங்கள் இறங்கினீர்கள் என்று சொன்னால் ஐந்து நிமிட நடை தூரத்தில் இந்த மண்டபம் இருக்கின்றது. சரி, அல்லது இன்னும் ஒரு வழி இருக்கின்றது. பொபினியிலிருந்து நீங்கள் பேருந்துகளை பெற்றுக்கொள்ளலாம். இரண்டு பேருந்துகள் இருக்கின்றது. இந்த இரண்டு பேருந்துகளில் ஒன்று அறுநூற்றி பதினைந்து, இது பொபினியிலிருந்து வில்பந்தை நோக்கி செல்கின்றது. அந்த தொடர் பேருந்திலும் நீங்கள் ஏறுகிறீர்கள் என்று சொன்னால் ஒன்லிசுபாவில் இறங்கிக் கொள்ளலாம். அல்லது ஒன்லிசுபா பொபினி ஒன்லிசுபா என்கின்ற இன்னும் ஒரு சேவை இருக்கின்றது, இருநூற்றி ஐம்பத்தி ஒன்று. அதை நீங்கள் பெற்றுக்கொள்வதன் மூலமாகவும் ஒன்லிசுபாவில் இறங்கி என்று சொன்னால் இந்த இரண்டு பேருந்துகளிலும் இறங்கினால் நீங்கள் தொடர்ந்து நிலையத்தின் மற்ற பக்கத்திற்கு வர வேண்டும். வந்துதான் இந்த மண்டபத்தை சுலபமாக அடைந்து கொள்ளலாம் என்பதனை நாங்கள் அன்போடும் பணிவோடும் அறியத் தருகின்றோம். உறவுகளை, நீங்கள் எல்லோரும் வர வேண்டும். ஏனென்றால் இது எங்கட பிள்ளையால், எங்கட பிள்ளையால் நாங்கள் தான் வரவேற்று அவர்களுக்கான உற்சாகம் கரம் கொடுத்து கரகோஷம் கொடுத்து அவர்களுக்கான எதிர்கால கலை வடிவங்களை ஊக்குவிக்க வேண்டும் என்பது எங்கள் எல்லோருடைய அன்பான பணிவான வேண்டுகோளாக இருக்கின்றது. ஆதலால் உங்கள் அனைவரையும் ஒன்பதாம் தேதி சலங்கை மண்டபத்தில் சந்திப்பதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். வாருங்கள். நன்றி. சந்திப்போம்.
தமிழர் புனர்வாழ்வு கழகத்தின் வழியாகி தமிழரின் நிலை மாற்றுவோம். காலம் கனிந்திடும் அருளாகி மாற்றங்கள் உருவாக்கி மகிழ்ந்திடும் நாள் காணுவோம்.
ஒற்றுமை கரமாகி உள்ளொளி வடிவாகி தடைகளில் விடை காணுவோம்.
தமிழ் பற்றினில் உருவாகி நெஞ்சினில் அனல் ஏற்றி விடியலின் ஒளி ஏற்றுவோம். ஈழ விடியலின் ஒளி ஏற்றுவோம். ஈழ விடியலின் ஒளி ஏற்றுவோம்.
விடியலின் ஒளியேற்றுவோம்.